Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேஃபில் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்கலாம். இந்த thanks கிவிங்க்கு இந்த வேஃபில் மேக்கரை நான் வாங்கினேங்க. ஸோ இன்றைக்கி வந்து இதில் தான் நம்ம வந்து வேஃபில் செய்ய போகிறோம். ஸோ இந்த வேஃபில் மேக்கர் வந்து நம்ம இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாங்க. ஸோ இது வந்து நான் வால்மார்ட்டில் தான் வாங்கினேன். இது வந்து ஒரு $10 போல் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வேஃபில் மேக்கர் பேட்டர் வந்து நான் வீட்லேயே தான் செஞ்சேன். ஸோ வந்து வெளியிலையும் வந்து கடையில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த வேஃபில் ஃப்ளோர் வந்து கிடைக்கும், வேஃபில் மிக்ஸ் கிடைக்கும். ஸோ நான் வந்து வீட்டில் தான் இந்த வாட்டி பண்ணேன். அதே மாதிரி ரெசிபீஸும் வந்து இந்த மாதிரி இந்த பேம்ப்ளேட்டில் வந்து நிறைய ரெசிபீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து ஒரு மினி வேஃபில் மிஷின் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கலரில் இருந்தது. ஸோ நான் சூஸ் பண்ணது வந்து இந்த க்ரீன் கலர் தான். ஸோ ரொம்பவே குட்டியாக அழகாக க்யூட்டாக இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் படித்து பார்த்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு வெட் வைப்பை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ண சொல்லிடுறாங்க. ஸோ வாங்க. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்ன நம்ம வந்து ஊத்தப்பம் சைஸில் தாங்க இது வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ லைட்டாக வந்து ஈரம் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த சைட்ஸ்லலாம் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த வேஃபில் மிக்ஸ் வந்து வெளியில் கடையில் கிடைக்கும். இது நான் வந்து வீட்டில் வந்து பேசிக்காக வீட்டில் இருக்க பொருள் வச்சு நான் செய்ய போகிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒன்று எடுத்து நம்ம வந்து இப்போ மேஷ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோக் எடுத்து இதை நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் கூட போட்டு கடைசியாக வந்து ஒரு அடி அடித்து நல்லா வந்து பேட்டர் ரெடி. மைதா 1 கப், சர்க்கரை வந்து 1/4 கப், அடுத்தது ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு முட்டை, அடுத்ததாக கொஞ்சமாக பால் சேர்த்து தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த தோசை பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த வேஃபில் மிஷினையும் கொஞ்ச நேரம் ப்ரீஹீட் பண்ண சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு இந்த லைட் வந்து ஆஃப் ஆன உடனே நம்ம ஊற்றலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த பேனையும் வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. ஸோ சூடாகிட்ட பிறகு நம்ம வந்து இப்போது இந்த பேனை வந்து நம்ம வந்து ஆயில் போட்டு லைட்டாக க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்லை பட்டரோ எது வேணாலும் நம்மளோட சாய்ஸ் தான். க்ரீஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்து இதில் வந்து பேட்டரை வந்து போர் பண்ணலாம். ஸோ ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம இப்போ ஊற்ற போகிறோம்.
ஸோ நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றியாச்சுங்க. இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ நம்ம வந்து மிடில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி வந்து குக் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இது வந்து 4 to 6 minute, 4லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் வந்து வேக விட சொல்லியிருக்காங்க. ஸோ மிடில் நான் ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணேன், நல்லாவே ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா 6 நிமிஷம் வந்து ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நல்லாவே வந்து இது அழகாக குக் ஆகி நல்லா வெந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ எடுக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருந்தது அந்த பிளேட்ஸ் எல்லாமே. அவ்வளோதாங்க, சூப்பரான வேஃபில் வந்து ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. ஸோ அடுத்ததாகவும் இதே மாதிரி க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இன்னொரு கரண்டி வந்து ஊற்றி எப்படி வந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நல்லா வந்து எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் ஊற்றி வச்சாச்சு. ஸோ இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 6 நிமிஷம் போல் நம்ம அப்படியே விட்டுடலாம். ஸோ நல்லா சுட சுட நம்மளுக்கு வந்து வேஃபில் வந்து கிடைக்கும். நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 1லேருந்து 2 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ இந்த வேஃபில் மேலே நீங்கள் வந்து chocolate syrup, maple syrup, honey எது வேணாலும் ஊற்றி உங்களோட சாய்ஸ்க்கு சாப்பிடலாம். இப்போ நான் வந்து சாக்லேட் சிரப் வந்து ஊற்றி சர்வ் பண்ணுறேன். ஸோ குட்டீஸ்க்கெலாம் இது ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்யணுன்னா இந்த மாதிரி வேஃபில் வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ செகண்ட் வேஃபிலும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றுனதுனால கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. ஸோ குயிக்கான டைமில் ஈஸியான ஒரு ரெசிபி வந்து செஞ்சு பார்த்தாச்சுங்க. ஸோ நீங்களும் எல்லோரும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. உங்களை எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Meet you next time. Bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.